திருச்சிற்றம்பலம். தென்னாருடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கு இறைவா போற்றி, ஏகம்பத்துரையந்தாய் போற்றி, பாகம் பெண்ணுருவானாய் போற்றி, அண்ணாமலையம் அண்ணா போற்றி, கண்ணாரமுத கடலே போற்றி, தென்தில்லை மன்றினுள்ளாடி போற்றி, இன்று எனக்கு ஆரமுதமானாய் போற்றி போற்றி. மாணிக்க வாசக பெருமான் மலரடிகள் போற்றி போற்றி. பொய்மையாம் உலகில் மாயப் பொங்கிருள் போயகல தம்மை ஆழ் நரகில் தள்ளும் சமயத்தாரகைகள் மழுங்க எம்மையாலுடையான் அன்பர் இதயத்தாமரையெல்லாம் செம்மையாய் மலர ஞான தினகரன் உதயம் செய்தார். கடவுள் மாமுனிவர் பாடியிருக்கார் வாதவூரடிகள் புராணத்துல. சிவபெருமானை வழிபடுகின்ற அடியவர்களுடைய மனம் செம்மையாய் மலர. இப்போ நமக்கெல்லாம் சந்தேகம் எக்கச்சக்கமாக இருக்குது. இப்படி பண்ணலாமா, அப்படி பண்ணலாமா, இதை சாப்பிடலாமா, அதை சாப்பிடலாமா, இந்த துணியை கட்டிக்கலாமா, அந்த துணியை கட்டிக்கலாமா, அவங்க கூட பேசலாமா, இவங்க கூட பேசக்கூடாதா, இப்படியெல்லாம் பல சந்தேகம் உண்டு நமக்கு. தெற்க தலை வச்சு படுக்கலாமா, வடக்க தலை வச்சு படுக்கலாமா, இந்த பக்கம் வாசப்படி வைக்கலாமா, அந்த பக்கம் வாசப்படி வைக்கலாமா, இப்படியெல்லாம் சந்தேகத்தோடவே இந்த தேகம் வாழ்ந்துக்கிட்டு இருக்கு. தேகம் சந்தேகம். அடியவர்களுடைய மனம் செம்மையாய் மலர, யாரு பேச்சையும் கேட்க வேண்டாம், நம்முடைய குருமார்களாகிய திருமுறை அருளிய அருளாளர்கள் பேச்சை மட்டும் கேளுங்கன்னு சொல்லப்பட்ட பாடல் இது. எம்மையாளுடையான் அன்பர் இதயத்தாமரை எல்லாம் செம்மையாய் மலர, சந்தேகம் இல்லாம பளிச்சுன்னு மலர, செம்மையாய் மலர. செம்மை நெறி அறியாத சிதறரோடு திரிவேனை. அச்சோபதித்து சொல்றார் இல்லையா மாணிக்க வாசகர், செம்மை நலம் அது என்னன்னு தெரிஞ்சுக்கணும். பேருக்கு ருத்ராட்சம் அணிந்து கொண்டு விபூதியை பூசிக்கிட்டு நம்ம வாதம் பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடாது. செம்மை நலம் தெரிந்து கொண்டு நமக்கு நாமே தெளிவை ஏற்படுத்தி கொள்ளணும். அப்படி தெளிவை தரக்கூடிய குருவாக இருக்கக்கூடியவரிலே நால்வர் பெருமக்களிலே ஊழிமலி திருவாதவூரர் திருத்தால் போற்றி என்று சொல்லக்கூடிய வாதவூரடிகள் புராணத்திலே செம்மையாய் மலர ஞான தினகரன் உதயம் செய்தார். ஞானத்தினகரன், ஞான சூரியன்னு பேரு.
மணிவாசக பெருந்தகைக்கு ஞான சூரியன்னு பேர் வச்சிருக்காங்க. அப்படிப்பட்ட ஞான சூரியன் இந்த மார்கழி மாத விடியல் காலை பொழுதிலே நாமெல்லாம் செம்மை வாழ்வு வாழ்வதற்காக திருவண்ணாமலையிலே அருளி செய்த திருவெம்பாவை என்ற பதிகத்திலே ஒல் நித்தில நகையாய் இன்னும் புலர்ந்தின்றோ வண்ண கிளிமொழியார் எல்லாரும் வந்தாரோ எண்ணிக்கொடுள்ளவா சொல்லுகோம் அவ்வளவும் கண்ணை துயின்ற அவமே காலத்தை போக்காதே விண்ணுக்கு ஒரு மருந்தை வேத விழுப்பொருளை கண்ணுக்கு இனியானை பாடி கசிந்து உள்ளம் உள்நெக்கு நின்று உருக யாமாட்டோம் நீயே வந்து எண்ணி குறையில் துயிலேலோ எம்பாவாய் என்ற பாடலை சிந்திக்க திருவருளும் குருவருளும் துணை செய்துள்ளது. ஒளி பொருந்திய நித்திலம் போன்ற, நித்திலம்னா முத்து, நித்திலம்னா முத்துக்கு நித்திலம்னு பேர். இயற்கையாக விளையக்கூடிய ஒரு பொருள் எது அப்படின்னா நித்திலம். இந்த பல்லுக்கு ஓமையாக சொல்லுவாங்க நித்திலம் அப்படின்னு. இந்த முத்தை வந்து பல்லுக்கு இணையா சொன்னதுனால முத்து கோபம் வந்துடுச்சான். அதனால மூக்குக்கு கீழே இந்த புல்லாக்குன்னு ஒன்று அணிவாங்க பாருங்க, பழைய காலத்துல தாய்மார்கள் புல்லாக்குன்னு பேர். அதை முத்துல செஞ்சு தொங்க விடுவாங்க. அந்த முத்து வந்து அந்த பல்லை பார்த்து சிரிக்குமா, நான் ரொம்ப அழகு, என்ன வந்து ஓமையா சொல்லிருக்காங்க ஒன்றை, நான் பெருசா நீ பெருசான்னு காட்டுறதுக்கு தான் நான் வந்து மூக்குக்கிட்ட தொங்கிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு அந்த முத்து சொல்லி அங்கே வந்து தொங்குதாக சொல்லுவாங்க. புல்லாக்கு, முத்து புல்லாக்கு அணிகின்ற தாய்மார்கள் அதுக்கு என்னன்னு தெரியாம அவங்க அணிஞ்சுக்குவாங்க. ஆனா ஓமை சொல்ற கவிஞர்கள் சொல்லியிருக்காங்க, பல்ல முத்துன்னு சொன்னாங்களே, நான் உண்மையான முத்து, ரெண்டுல எது சிறந்ததுன்னு உலகம் தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படிங்கிறதுனால மூக்குக்கு கீழே வந்து தொங்கிக்கிட்டு இருக்கேன், சிரிக்கும் போது ரெண்டுல எது சிறப்புன்னு பார்க்குறவங்க தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒளி பொருந்திய முத்து போன்ற பல்லுடைய பெண்ணே, ஒல் நித்தில நகையாய் இன்னும் புலர்ந்தின்றோ, இன்னும் உனக்கு புலப்படவில்லையா? புலப்படுவது, இந்த புலப்படுவது அப்படிங்கிறது சாதாரண விஷயம் அல்ல. புலனைந்தும் பொறிகலங்கி நெறிமயங்கி அறிவு அழிந்திட்டு ஐமேனுந்தி அளமந்த போதாக அஞ்சேலும் என்று அருள் செய்வான் அமரும் கோயில். திருவையாறு திருமுறையில ஞானசம்பந்த பெருமான் சொல்றார். நம்ம ஆரோக்கியமா இருக்கும் பொழுது நம்முடைய புலன்கள் எல்லாம் நல்லா தான் இருக்கும். கண்ணு நல்லா இருக்கும், காது நல்லா கேட்கும், வாய் நல்லா தான் பேசும், நல்லா ஜீரணம் ஆகும், நடக்கலாம், ஓடலாம், ஓடி வரலாம், மற்றவங்களை கேலியும் கிண்டலும் பண்ணலாம், எது வேணாலும் செய்யலாம். ஆனால் இந்த புலன்கள் எல்லாம் வயதாகி தளர்ந்து போகும் பொழுது முக்காலுக்கு ஏகாமுன் முன்னறையில் வீழாமுன் விக்கி இருமாமுன். இந்த காஞ்சிபுரத்து பெருமானை நினைக்க சொல்லி காளமேக புலவர் சொல்லியிருப்பார். கச்சி திருமாமுன், காஞ்சிபுரத்தில் இருக்கக்கூடிய அந்த மாமரத்தில் இருக்கக்கூடிய பெருமானை நினைச்சுக்குங்கோ. எப்ப முக்காலுக்கு ஏகாமுன் முன்னறையில் வீழாமுன் விக்கி இருமாமுன், இப்படியெல்லாம் வர்றதுக்கு முன்னாலேயே சாமியை போய் கும்பிட்டு வச்சுக்குங்கோ. அப்போதான் நம்ம சுவாமியை அடிமை திறங்கிறது இருக்கும். மனசுல பயிற்சி அடைஞ்சதுனால சாமியை நினச்சிக்கிட்டே இருப்போம். வயதான பிறகு கோயிலுக்கு போகலாம். அன்றறிவாம் என்று எண்ணாது அறம் செய்க வள்ளுவர் சொன்னார். இளமையிலேயே எதுக்குடா கோயிலுக்கு போகணும், வயசான பிறகு போகலான்னா வயசான பிறகு டோக்கன் போட்டு போய் மருத்துவமனையில் உட்கார்ந்துருக்கு நமக்கு நேரம் சரியா இருக்கும். ஏன்னா இன்றைய காலகட்டம் அப்படித்தான். கோயிலுக்கு போக நேரம் இல்லைன்னு சொன்னோம்னா மருத்துவமனைக்கு போகிறதுக்கு காலகட்டாயமாக நேரம் போட்டாகணும், நேரத்தை ஒதுக்கியே ஆகணும். அதனால இந்த பாடல்ல ஒல் நித்தில நகையா இன்னும் புலர்ந்தின்றோ, இன்னும் உனக்கு புலப்படவில்லையா, உனக்கு இன்னும் வெடியிலையான்னு கேட்பாங்க. ஏப்பா உனக்கு என்ன வெடியிலையா, எல்லாம் வந்துட்டோம், நீ என்னென்ன தூங்கிக்கிட்டு இருக்க அப்படின்னு கேட்பாங்க. கோபிச்சுக்க மாட்டாங்க நண்பர்கள் அப்படிங்கிறவங்கெல்லாம் ஒரு சொன்னால் கோபிச்சுக்க மாட்டாங்க. என்ன காரணம் அப்படின்னா அது அவர்களுக்குரிய சொல்லாடல். உள் நித்தில நகையா இன்னும் புலர்ந்தின்றோ வண்ணக்கிளி மொழியார், எல்லாரும் வந்தார். அங்கே உள்ள இருந்துக்கிட்டே என்ன பதில் வருது, எல்லாம் வந்துட்டாங்களா, என்னை எழுப்பு வந்துட்டோன்னு. அப்ப வண்ண கிளிமொழியார் எல்லாரும் வந்தாரோ அப்படின்னு கேட்கும் பொழுது எண்ணிக்கோடுள்ளவா சொல்லுகோம் அவ்வளவும். நான் வெளியே இருந்து எல்லாம் வந்துட்டேன்னு சொன்னா நீ என்ன பண்ண போற? வெளியே வந்து எண்ணிப்பார். அதாவது எழுந்து நடந்தா கொஞ்சம் தூக்கம் தெளியும், கதவை திறந்தா கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், எல்லாரையும் பார்த்து சந்தோஷமா இருந்து அடடட எல்லாம் வந்துட்டாங்களா, நான் தான் நினைக்கிறேன் தூங்கிட்டேன் போல் இருக்கு அப்படின்னு அந்த எண்ணம் உண்டாகும். அதனால படுத்துக்கிட்டே பதில் சொல்லாத, வந்து எண்ணிப்பார். எண்ணிக்கோடுள்ளவா சொல்லுவோம் அவ்வளவும் கண்ணை துயின்ற அவமே காலத்தை போக்காதே. கண்மூடித்தனமாக இந்த அறிவு கண்ணை மூடிக்கொண்டு அத்தேவர் தேவர் அவர் தேவர் தேவர் என்று இங்கன் பொய்த்தேவு பேசி புலம்புகின்ற பூதலத்தை பற்றேதும் இல்லாது பற்றற நான் பற்றி நின்ற மெய்த்தேவர் தேவர்க்கே சென்றூதாய் கோத்தும்பி, திருக்கோத்தும்பியர். அதனால அங்கேயும் இங்கேயும் போய் கண்மூடித்தனமா அலையாமல் கண்ணை துயின்ற அவமே காலத்தை போக்காதே. சிவமேனு காலத்தை போக்கு, அவமே போக்காதே.
விண்ணுக்கு ஒரு மருந்தை வேத விழுப்பொருளை, விண்ணுலகத்துக்கும் மண்ணுலகத்துக்கும் ஒரு மருந்தாய் இருக்கக்கூடிய பெருமான், பிறவி பிணியை நீக்கக்கூடிய மருத்துவனாகிய பெருமான் வேத விழுப்பொருளை, வேதங்களெல்லாம் ஐயா என ஓங்கி ஆழ்ந்து அகன்ற நுண்ணியன். சிவபெருமான் எப்படிப்பட்ட ஒரு வேதங்கள் ஐயா என, வேதம் யாரை சுவாமின்னு சொல்லுது? சிவபெருமானத்தான் சுவாமின்னு சொல்லுதான். ஐயான்னு சொன்னா தெய்வ சாமின்னு அர்த்தம். ஐயர் அப்படின்னா சுவாமின்னு கூப்பிடுவாங்க. ஐயா அது வெளிச்சொல், உயர்ந்த சொல். ஐயர் அப்படின்னா சுவாமி அப்படின்னு சொல்லுவது. அதனால தமிழ்ல ஐயான்னு சொன்னா சுவாமின்னு சொல்றது எல்லாம் ஒண்ணுதான். தெய்வம்னு சொல்றதும் அதே தான். ஐயா என ஓங்கி ஆழ்ந்து அகன்ற நுண்ணியனே. அதுபோல விண்ணுக்கு ஒரு மருந்தை வேத வெழுப்பொருளை, வேதங்களெல்லாம் எந்த பொருளை உயர்த்தி பேசுகின்றதோ அந்த பொருளை, அந்த வேதத்துக்கு ஆதாரமாய் நிற்கக்கூடிய பெருமானை வேதநாயகன், வேதநாயகன், வேதியர் நாயகன், மாதின் நாயகன், மாதவர் நாயகன், ஆதி நாயகன், ஆதிரை நாயகன், பூதநாயகன், புண்ணிய மூர்த்தியே. வேதம் ஓதி வெண்ணூல் பூண்டு வெள்ளை எருது ஏறி, சுவாமி வேதத்தை ஓதுகின்றவர், வேதங்களெல்லாம் வந்து சுவாமியை ஓதுகின்றன. அதனால வேத விழுப்பொருளை கண்ணுக்கு இனியானை பாடி, கண்ணுக்கு இனியான். சுவாமி என்ன பவுடரு பேரளவி என்னென்னமோ அலங்காரமா பண்ணியிருக்காரு இல்லையே, ஷடாமுடி, அது அந்த முடியில எண்ணெய் கிடையாது. அணுக்க தொண்டராகி நம்பி ஆரூரர் சொல்றார், அழல் நீர் ஒழுகி அணைய சடையும், நெருப்ப காய்ச்சி ஊத்துன மாதிரி சடை, அது கருகருன்னு இல்லை, அது எப்படி இருக்கு? செஞ்சடை, கற்றை செஞ்சடையான். அது மேல என்னென்ன இருக்கு? எருக்கம்பூவு, கொன்றை மலர், தும்பை, வன்னி, மத்தம், அருகு, அப்புறமா கபாலம், இதெல்லாம் இருக்கு. அதை வந்து பார்த்துட்டு கண்ணுக்கு இனிமையா இருக்குன்னு எப்படி சொல்றோம்னா, இயற்கை என்பது அழகா இருக்கும். இப்போ நம்மெல்லாம் அலங்காரம் பண்ண விட்டா கொஞ்சமா பண்றோம், நம்மால என்னென்ன முடியுமோ அத்தனையும் பண்ணி சிவபெருமான் இப்படித்தான் இருப்பாரா இப்படி இருப்பாரா ஒரு சந்தேகத்தை கிளப்பி விட்டுருவோம். திருமுறையிலே வந்த சிவபெருமானுடைய அந்த வர்ணனையெல்லாம் நம்ம மாற்றி வச்சு நம்ம பிரியத்துக்கு பண்ணுவோம். ஏன்னா நம்மளால் அவ்வளோதான் முடியும்.
கண்ணுக்கு இனியானை பாடி கசிந்து உள்ளம் உள்நெக்கு நின்று உருக யாமாட்டோம் நீயே வந்து எண்ணி குறையில் துயிலேலோர் எம்பாவாய். நீயே வந்து எண்ணி பார்த்துட்டு குறைந்தால் போய் தூங்கோ அப்படின்னு இந்த பெண்களெல்லாம் சொல்லுகின்றார்கள் என்று கூறி, அவர்கள் சொல்வது போல மாணிக்க வாசக பெருமான் அருளியுள்ளார் என்று கூறி இந்த அளவிலே இன்றைய பதிவினை நிறைவு செய்கிறேன். திருச்சிற்றம்பலம்.